ராசியான பேங்க், ஈஸியான bank, city union bank. Jai furniture and பாத்திரக்கடை, ராமசாமி கோவில் பின்புறம், kumbakonam.
kumbakonam அல்அமீன் மைதானத்தில் பொருட்காட்சி. சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கான ராட்டினங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விதவிதமாய் அனைத்தும் ஒரே இடத்தில். அல்அமீன் பள்ளி மைதானம், kumbakonam. குருஸ்தலம் என போற்றப்படும் kumbakonam அடுத்துள்ள ஆலங்குடி ஆபசகாயேஸ்வரர் திருக்கோவிலில் குரு பெயர்ச்சியை ஒட்டி முன்னேற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நவகிரகங்களின் நன்மை செய்யும் கிரகமான குரு இந்த ஆண்டு 1/5/2024 புதன்கிழமை மாலை மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பிரவேசிக்கிறார். இதனை முன்னிட்டு குருஸ்தலமாக வணங்கப்படும் kumbakonam அடுத்த வலங்கைமான் தாலுகா ஆலங்குடியில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோவிலில் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கும் தட்சிணாமூர்த்திக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்யப்பட்டது. 12 ராசிக்காரர்களில் எந்தெந்த ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்ய வேண்டும் என தெளிவாக கூறுகிறார் கோவில் அர்ச்சகர் ரமேஷ். Today kumbakonam நேயர்களுக்காக இதோ.
ஹர நம பார்வதீபதையே, ஹரஹர மகாதேவா. திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டம் அருள்மிகு ஆபத்சகாயேஸ்வர சுவாமி திருக்கோவில் ஆலங்குடி குருவினுடைய பரிகார ஸ்தலம். இவ்வாலயத்திலே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தியானவர் நவக்கிரகங்களில் பிரகஸ்பதி வியாழ பகவானுடைய தோஷங்களை நீக்க வல்லவர். இவ்வாலயத்திலே இந்த தட்சிணாமூர்த்தியை வழிபடும் பொழுது ஜாதக ரீதியாக பிரகஸ்பதியினால் ஏற்படக்கூடிய எல்லாவித தோஷமும் நிவர்த்தியாகிறது என்று நாடி பரிகாரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே இவ்வாலயமானது குருவினுடைய பரிகாரத்தலமாக விளங்கி வருகிறது. அந்த வகையிலேயே இந்த ஆண்டு நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் 1/5/2024 குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைய இருக்கிறார். அதனை முன்னிட்டு ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசினியர்கள் தங்களுடைய ஜென்மராசிக்கு பரிகாரம் செய்து கொள்வது மிகவும் உத்தமம். இவ்வாலயத்திலே குருபெயர்ச்சி விழாவினை முன்னிட்டு ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்திக்கு முதல் நாள் 30/4/2024 மாலை 5 மணியளவிலே 108 கலச பூஜைகள் வைத்து சிறப்பு கலங்காமல் காத்த விநாயகருக்கு விசேஷ அபிஷேகங்களுடன் முதல் கால யாக பூஜையும், அதனைத் தொடர்ந்து 1/5/2024 அதிகாலை 5 மணியிலே ஸ்ரீ அருள்மிகு குரு தட்சிணாமூர்த்திக்கு 108 கலசாபிஷேக மகா அபிஷேகம் நடைபெறுகிறது. குருபெயர்ச்சி என்று குருபெயர்ச்சி நேரத்திலே ஸ்ரீ குரு பகவானுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட இருக்கிறது. இவ்வாலயத்தில் இந்த குரு தட்சிணாமூர்த்தியை வந்து வழிபடும் பொழுது முல்லை மலரால் அர்ச்சித்து வியாழக்கிழமைகளிலே 24 நெய்தீபம் ஏற்றி முல்லை மலரால் அர்ச்சித்து சக்கர பொங்கல் நிவேதனம் செய்ய குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி வியாழ பகவானுடைய அனைத்து விதமான தோஷங்களும் நாடி பரிகாரங்களிலே நிவர்த்தியாகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே ஆலயம் குருவினுடைய பரிகாரத்தலமாக விளங்குகிறது.
ரிஷபராசி என்பவர்களுக்கு ஜென்ம ராசிக்கு வருவதனால் அவர்கள் அவசியம் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டியுள்ளது. மேலும் மிதுனம் 12ஆம் இடத்திலும், சிம்மராசிக்கு 10ஆம் இடத்திலும், துலாம் ராசிக்கு அஷ்டம குருவும், தனுசு ராசிக்கு சத்துர்சானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்திலும், கும்பத்திற்கு அர்த்தாஷ்டம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திலும், மீனராசிக்கு 3ஆம் இடத்திலும் குரு பகவான் பெயர்ச்சியடைகிறார். ஆகையினாலே ராசினியர்கள் அவசியம் குரு பகவானை தரிசித்து அனைத்து நலனும் விட கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் யாவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வளமுடன் வாழ எல்லாம் வல்ல ஏலவார் குழலி உடனமர் ஆபத்சகாயேஸ்வரர் எம்பெருமான் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியின் பொற்பாத கமலங்களை பணிந்து வாழ்த்துகிறோம். ஸ்ரீ குருவருள் பெற்று வளமுடன் வாழ்க. இவ்வாலயத்திலே குரு பரிகாரம் செய்து கொள்ள ஏதுவாக பக்தர்கள் யாவரும் குரு பரிகாரங்கள் செய்து கொள்ள ஏதுவாக லட்சார்ச்சனை விழாவானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வருகின்ற 6/5/2024 முதல் 12/5/2024 வரையிலே லட்சார்ச்சனை விழாவானது நடைபெறுகிறது. இந்த லட்சார்ச்சனை விழாவிலே ராசினியர்கள் கலந்து கொண்டு பரிகாரங்கள் செய்து கொள்ளலாம். யாவரும் லட்சார்ச்சனை விழாவிலே கலந்து கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறது.